நீங்க ரெடியா இருக்கீங்க. டோர்னமெண்ட்டுக்கு ஆல் the best.
என்ன சொல்ற? வந்துருச்சு. ஹே ஆஷ், நான் யூனிவா லீக்ல பயன்படுத்த ஒரு நாளைக்கு எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அது ஒரு ரகசியம்ல.
லீக் பேட்டில் அவனால கலந்துக்கவே முடியல. சீனியரை தோற்கடிக்க முடியுமா? அவங்களுடைய பயணத்தை நம்ம
ஹலோ,
இதுல ஜெயிச்சது கேமரூன்.
ஏ இரா இரா, ஒரு நிமிஷம்.
அப்படிதான் ஜெயிக்கணும்.
ஆ ஹலோ.
இந்த யூனிவா லீக் ஸ்டேடியத்துல எல்லா பேட்டன்லயும் ஒருத்தர் ஜெயிச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்காரு.
ஆ ஆ வரல.
ஆனா இன்னும் ஆஷும் ட்ரிப்பும் இதுல பேட்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரு ஜெயிக்க போறாங்க?
வெயில் அடிக்கும்டா அங்கே. எங்கே அங்கே என்ன உக்காரது கூட இடம் இல்லை. அங்கே போய் என்னத்த விளாடுறது?
பிகாச்சு இப்ப ரொம்ப வசமா மாட்டிக்கிட்டு இருக்கு. இந்த பேட்டல்ல ஆஷ் ஜெயிக்க வாய்ப்பே இல்ல.
கோட்டுப்புறமா இருந்தால் நான் வரேன்.
விட்டுறாத பிகாச்சு, உன்னால முடியும்.
ஏன்னா அங்கே மரம் இருக்கும், உக்காரலாம்.
வைரஸ்
வேளச்சேரினா நான் வரல.
ஹே, நீங்க எல்லாருமே ஜெயிச்சிட்டீங்களா? ஆமா, நாங்க ஜெயிச்சிட்டோம்.
ஆ சரி பாரு, பார்த்துட்டு ஃபோன் பண்ணு. ஆ டேய் ஏய், நான் அப்படி சொல்ல. ஏய், அவன்கிட்ட நான் அப்படி சொல்லடா. கோட்டுப்புறத்துக்கு வந்தால் தான் நான் வரலன்னு சொல்லல. கோட்டுப்புறத்துக்கு போனால் நல்லா இருக்கும்னு சொன்னேன். அவங்ககிட்ட தப்பாக சொல்லிட்டான். நான் என்ன சொன்னேன், கோட்டுப்புறத்தில் விளாட்னா 3 மேட்ச் ஜாலியாக விளாட்லாம், நிழலாக இருக்கும், டயர்டாக மாட்டோம். ஆ வேளச்சேரின்னா நிற்கிறது கூட நிழல் இல்லை. அதான் சொன்னேன் நான். கேட்க டேய், அவங்ககிட்ட தப்பாக சொல்லிருக்கான். என் கூட்டம் வரும்டா நான். ஏன்னா நான் என்ன அவ்வளோ பெரிய பிளேயர். வேளச்சேரினா வேளச்சேரி வருவேன். ம் ஆ சரி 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 சொல்லு, வருவேன்னு சொல்லு, வருவேன்னு சொல்கிறேன். அவனுங்க சொன்னால் நான் போகணுமா? அதெல்லாம் போக முடியாது. அவனு இப்போ அவன் ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணால் மேலே பயந்துட்டேன் நினச்சியா? பயந்து நான் சொல்லலை. நான் வந்து என்ன சொன்னேன், நான் சொன்னது கரெக்டு தான். கோட்டுப்புறம் தான் போவேன்னு சொன்னது கரெக்டு தான். இப்போ அவங்ககிட்ட ஃபோன் பண்ணும்போது வேலை செய்ய சொன்னதும் கரெக்டு தான். இப்போ அவன் அவனுக்கு ஃபோன் பண்ணுவான், என்னடா அவன் வந்து எல்லாத்துக்கும் கரெக்டாக வரேன்னு சொல்கிறான், நீ என்ன வேணாம் வேணான்னு சொல்கிறியா அப்படின்னு கேட்பான். திருப்பி எனக்கு ஃபோன் பண்ணுவான். நான் அவன்கிட்டயே திருப்பி சொல்லுவேன், கோட்டுப்புறம் தானே நான் சொன்னேன், அவங்ககிட்ட என்னடா சொன்னான்னு கேட்பேன். அவன் அவங்ககிட்ட கேட்பான். இப்போ அவன் திருப்பி எனக்கு ஃபோன் பண்ணுவான், என்னடா நீ மாற்றி மாற்றி பேசுறது. நான் மாற்றி பேசலடா, வேளச்சேரி தான் சொன்னேன்னு சொல்லுவேன். அப்படியே குழப்பி விட்டுனே இருக்க வேண்டியதுதான். எப்போ அவன் வாயிலேருந்து கோட்டுப்புறம்னு வருதோ அது வரைக்கும் இதுமாதிரி தான் பண்ணுவான். சொல்லுங்கண்ணா. ஆ ஹலோ.
ஏய் ஏய் ஏய், கூட்டின்னு போங்கடா டேய், ப்ளீஸ்டா. ஏய் சும்மா தான்டா விளாட்றேன் டேய். ஏய் எங்கே கூப்பிட்டாலும் வரேன்டா டேய், ப்ளீஸ்டா டேய் டேய். ஆ பரவாயில்ல, எந்த கிரவுண்டாக இருந்தாலும் ஓகேடா. நீ நட்ட பாலவனத்தில் இறக்கி விட்டா கூட பரவாயில்ல, நான் விளாட்றேன். ப்ளீஸு கூட்டின்னு போங்கடா, ஃபோன் பண்ணுங்கடா, மறந்துடாதடா.